திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 660, அதிகாரம் வினை தூய்மை. பேப்லோ எஸ்கோபார் என்பவர் கொலம்பியா நாட்டில் 1949ஆம் ஆண்டில் ஒரு விவசாய குடும்பத்தில் ஏழை மகனாக பிறந்தார். இவர் கல்வியில் சிறந்து விளங்கி கல்லூரிக்கு சென்றார். கல்லூரி கட்டணம் அவரது குடும்பத்தினரால் கட்ட முடியாத காரணத்தால் அவரை கல்லூரியிலிருந்து நீக்கிவிட்டனர். அவரது குடும்பம் மிகவும் வறுமை நிலையில் இருந்தது. அப்போது அவருக்கு பணம் தேவைப்பட்டதால் கல்லறையில் இருக்கும் கிரானைட் கற்களை திருடி வெளியில் விற்று பணம் சம்பாதித்தார். இப்படி சிறிது சிறிதாக திருட்டை செய்து வந்தவர் நாளடைவில் பெரிய அளவில் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டார். அவருக்கு எதிராக வரும் அதிகாரிகளை பணம் கொடுத்து சரிகட்ட பார்ப்பார், இல்லை என்றால் அவர்களை கொன்று விடுவார். அதனால் அவரை கைது செய்ய யாரும் முன்வரவில்லை, கைது செய்யவும் முடியவில்லை. சட்டவிரோத செயல்கள் மூலம் அவருக்கே தெரியாத அளவிற்கு பணம் குவிந்தது. அதை எங்கு வைப்பது என்று தெரியாமலே இருந்தார். அதில் ஒரு பங்கு எலிகடித்தே அழிந்துள்ளது. அவரது காலத்தில் ஃபோர்ப்ஸ் பத்திரிகையின் கணக்கெடுப்பில் மிகப்பெரிய பணக்காரர்களின் பட்டியலில் இவர் 7வது இடம் பிடித்தார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அரசாங்கம் அவரை சுற்று கொண்டு விடலாம் என அவர் இருக்கும் இடத்திற்கு சென்றனர். ஆனால் அப்போது அங்கிருந்த சுரங்கம் வழியாக அவர் தப்பிச் சென்று விட்டார். அவரது சொத்துக்களை அரசாங்கம் கைப்பற்றியது. பின்னர் 19 மாத காலமாக அவர் ஒரு கிராமத்தில் பணம் இல்லாமல் ஏழையாக வாழ்ந்து வந்தார். அதற்கு பின் அவர் நாடு திரும்பும்போது அவரது நாட்டு காவலர்கள் அவரை சுட்டு கொன்றனர். அவர் மறைந்த பின்பு அவரது குடும்பத்தினர் மூலம் அவர் மறைத்து வைத்திருந்த அனைத்து சொத்துக்களையும் அரசாங்கம் பறிமுதல் செய்தது.
வஞ்சனையான வழியில் பொருளை சேர்த்து அதை காப்பாற்றுவது என்பது பச்சை மண்கலத்தில் நீரை விட்டு அதை காப்பாற்றி வைத்தல் போல விரைவில் அழிந்துவிடும் என்பதை சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் கலத்துள் நீர் பெய்திரீ அற்று என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். தீய வழியில் பொருள் சேர்த்தால் தீய அழிவு, நல்வழியில் பணம் சேர்த்தலே உயர்வு.